ஆமாம், இங்கே அனிச்சா மட்டும் இங்கே என்ன போகிற கண்டிஷன்லேயே இருந்தேன் நேற்று. நேற்று ஃபுல் ஓவரு சரக்கு அந்த போட்டு தள்ளு.
Welcome to my channel. நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, லைவில் ஒருத்தர் வீடியோவில் வந்திருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் அப்பப்போ லைவ் வீடியோ வந்துட்டு குடிச்சிட்டு போதை போட்டு போ வீடியோ போடுவார் லைவில். இப்போ சமீப காலமாக லைவ் வீடியோ போடுறதில்ல. நேற்று திடீர்னு ஒரு லைவ் வீடியோ வந்திருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா நாட்டோட பொருளாதாரத்தை பற்றியோ இந்த நாட்டை பற்றியோ அதை பற்றியெல்லாம் பேசலை. புருஷனும் பொண்டாட்டி உட்காந்துட்டு குழந்தை காட்டித்த வீடியோ போ லைவ் வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் வந்து குறிப்பாக நிறைய பேர், அண்ணா எங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணா, அண்ணா எங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணா, அண்ணா எங்கள் வீட்டுக்கு வாங்கண்ணா, கோபிச்செட்டிப்பாளையம், திருச்சி, மெட்ராஸு இதெல்லாம் அங்கேருந்து கூப்பிட்டுப்பாங்க. இவர் என்ன சாதனை படைச்சிட்டாருன்னு இவர் வீட்டுக்கு வர சொல்கிறாங்க எனக்கு தெரியல. ஏதாவது துறையில் சாதனை படைச்சிருந்தா அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கலாம், அவங்கள கூப்பிடலாம். இவங்க புருஷனை பொண்டாட்டி உட்காந்துட்டு கண்டனுக்கிற வேலையில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் குழந்தையுமே பொண்டாட்டியுமே சமையல் கட்டியும் காட்டி வீடியோ போட்டு போட்டு இவருக்கு என்ன வீடியோ போடுறேன்னு எனக்கு தெரியல. முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் அவர் வீடியோவில் போய் பாருங்கள். ஒன்றா சண்டை பிடிக்கிற வீடியோ இருக்குது, இல்லைன்னா பொண்டாட்டி கன்சீவ் ஆகி அது ரெண்டு வருஷமாக வீடியோ ஓட்டியிருப்பார். அப்புறம் பார்த்தா இப்போ குழந்தை காட்டிட்டு எங்கள் குழந்தை சாப்பிட்றாங்க, எங்கள் குழந்தை சூப்பிட்றாங்க, எங்கள் குழந்தை தூங்குறாங்க, எங்கள் குழந்தை விளையாடுறாங்க. உங்கள் குடும்பத்துலெல்லாம் குழந்தை விளையாடுறது வீடியோ போடுவாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக போட மாட்டாங்க. அடுத்த குடும்பத்தில் ஏதாவது சண்டை நடக்குன்னு பார்த்தா அதில் யூடியூப்பில் பார்த்து பார்க்குற கூட்டம் தான் இன்றைக்கி இருக்குது. உதாரணத்துக்கு யூடியூப்பை திறந்தாலே ஐயோ எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க. ஒரு பொண்ணு என்னடான்னா டிஎஸ்பி ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு எங்களுக்கு வாழ்கிற வாழ்கிறக்கே வழி இல்லை, கண்ணீரும் கவலையுமாக உட்காந்து வீடியோ போட்டு, அது டிஎஸ்பி ஆஃபீஸில் உட்காந்து வீடியோ போட்டு அடுத்த நாள் வீட்டில் சந்தோஷமாக வீடியோ போட்டுக்குங்க. நான் ஏன் யூடியூப்புக்கு வந்தேன், நான் ஏன் யூடியூப் வந்தேன், நான் எதனால் அப்படி பண்ணேன்ட்டு ஒரு கண்டென்ட் வீடியோ போட்டுக்குது. அப்புறம் இன்னொருத்தர் என்னன்னா மாமனார் வீட்டில் உட்காந்துட்டு அங்கேயும் சாப்பாடு வீடியோ தான் போடுறாங்க. அப்போ இவரை பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோவில் நான் உங்களுக்கு வேண்டி தான் சாமி லைவ் வீடியோ வந்தேன், லைவ் வீடியோவில் வருமானம் இல்லை, லைவ் வீடியோவில் வருமானம் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இவர் லைவ் வீடியோ போடுறதில்ல. அது ஊரறிஞ்ச உண்மை தான். இவர் எங்கெங்கே இலவச வருமானம் இருக்குதோ அந்த வீடியோ தான் போடுவார். அதாவது கண்டென்ட்னா என்னென்னு தெரியுங்களா? கதைன்னு அர்த்தங்க. ஒரே கதையில் வந்து பத்து படத்தை பத்து படத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு படம் தான் ஹிட் ஆகு, பாக்கி ஒம்பது படம் ஃப்ளாப் ஆயிரும். ஆனால் நம்ம இளவரசருமே அவங்க மனைவியுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரே கதையை தான் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு இருக்கிறாரு. சாப்பிட்றது, சமையல் செய்கிறது, கறி திங்கிறது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூறு நாள் கறி திங்கிற வீடியோவாக தான் இருக்குது. வேறு எந்த வீடியோவும் இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, ஒரு சப்ஸ்கிரைபரு, ஏங்க இன்றைக்கி பிரதோஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு எங்கெங்கே போகிறது, நேற்று பூரா போதை, ஃபுல் சரக்கு. ஆரம்பத்தில் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், முதல் முதல் வீடியோவாக அதை தான் இருக்குது. இது நான் சொல்லலைங்க, நம்ம இளவரசரே சொல்லிக்கிறது. ஃபுல் போதைங்க, ஒரே மட்டையாயிட்டேங்க, ஃபுல் சரக்கு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நான் இவரை குடிகார ஏன் சொல்கிறேன்னா இப்போ தெரியுதுங்களா? என்ன காரணம்னா உழைச்சி சம்பாதிச்சா குடிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க, இலவச வருமானம். அப்புறம் ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, மனேஷ் விங்கிற ஒருத்தர் உங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன கொலை குற்றவாளி எல்லாம் கிடையாதுங்க. நான் வந்து இவரை பற்றி சொல்கிறது ஒன்று கூடி பொய் இல்லைங்க, உண்மையை தான் சொல்லிக்கிறேன். என்ன சொல்ல, குடிச்சிட்டு லைவ் வீடியோவில் போ வீடியோ போட்டுக்கிறாரு, இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு, அப்புறம் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதுலேன்னு தான் இது நான் சொன்னேன். பொய்யை சொன்னால் இவர் வந்து தாராளமான கேள்வி கேட்கலாம், நான் உண்மை தான் சொன்னேன். அப்புறம் இவரை திட்டுறவரெல்லாம் போய் இவர் வந்து கொலை பண்ணோன்னா பல யூடியூப் சேனல் பல பேரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கொலை பண்ணி ஜெயிலில் இருக்கிறாங்க கேட்டால் பல யூடியூபரும் இன்றைக்கி ஜெயிலில் தான் இருக்கணும். இவர் வந்து சுய அறிவில்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பார், அவரோட பேரை இவர்னால் படிக்க முடியல, அவரோட மனைவியை வச்சு படிக்கிறாரு. இதுலேருந்தே தெரியுது நம்ம நாலேஜ் வளர்த்த தாத்தா அடுத்த பக்கம் போய் நாம் வந்து எதாவது பேச முடியும், சிந்திக்க முடியும். ஃபஸ்ட்டு சுய அறிவு வளர்த்துக்கணும். சுய அறிவு இல்லைன்னா நாம் எங்கேயுமே போக முடியாது. உதாரணத்துக்கு நேற்று எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மோட்டர் ரிப்பேர் ஆகி போச்சு. அந்த மோட்டர் ரெடி பண்ணுறதுக்கு நான் போயிருந்தேன். வெயில்னா வெயில், அப்படி ஒரு வெயில், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. வேர்வை சிந்தி கொடுமையான வெயிலையும் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், மோட்டர் ரிப்பேர் பண்ணுறவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டு நைட்டு ஏழு மணிக்கு தான் அங்கே போகிறேன், மாதம் கொடுக்குறதோ பதினஞ்சாயிரம், அவர் எப்படிங்க குடும்பம் நடத்துறதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த ஆளுக்கு இந்த ஆளை பார்த்தீங்கன்னா எந்த வேலை வெட்டிக்கும் போகிறது இல்லைங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்துட்டு கண்டென்ட்டுங்கிற பேரில் வீடியோ போட்டு ஏதோ வந்து மாதம் ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா மக்கள் முட்டாள் மக்கள் இருக்கிற வரைக்கும் சமூக வலைதளம் உருப்படாது. இந்த யூடியூப் திறந்தாலே எங்கள் புருஷன் என்ன கொடுமைப்படுத்துகிறாங்க, வாழ்றக்கே வழி இல்லைங்க, என்ன தான் பண்ணுறதுட்டு ஒருத்தர் வீடியோ, இன்னொருத்தர் மாமனார் வீட்டில் உட்காந்துட்டு வீடியோ, இந்த ஆள் உட்காந்துட்டு குழந்தையும் பொண்டாட்டியுமே காட்டிட்டு வீடியோ. அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டுங்க, நான் காரு சே மாற்றுங்க, காரு மாற்றுங்க, இவரும் வந்து காரு மைலேஜ் சரியில்லை சரியில்லைங்கிறது. கார் எடுத்ததே இலவச வருமானத்தில் தான், இன்னும் அடுத்த கார் எடுக்க போகிறாருமா இவர். இந்த வருமானத்தில் கார் மட்டும் இல்லை, ஹெலிகாப்டர் வேணால் எடுக்க எடுக்கலாம். முட்டாள் மக்கள் இருக்கிற வரைக்கும் இவரோட ஆட்டம் இன்னும் அதிகமாக இருக்குது. இவரை பற்றி பே ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் உங்களை உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையாடா போங்கடா அப்படிம்பாரு. அதாவது இவரை யாராச்சும் எதிர் கமெண்ட் பண்ணால் அவங்கள வசைவாடுறதை குறிக்கோளாக வச்சுக்கிறாங்க. அப்படியே ஜாலியாக புருஷன் பொண்டாட்டி என்னமோ சாதித்த மாதிரி வந்து லைவ் வீடியோ போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒருத்தரை ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டோன்னா அவர் அவர் ஏதாவது சாதனை படைச்சிருக்கணும், இல்லைன்னா அவர் வந்து வேலையில் வந்து சாதனை மேல் சாதனை படைச்சிருக்கணும், விவசாய புரட்சி பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி ஆளு தான் கூப்பிடுவாங்க. இவர் என்ன சாதனை படைச்சார், எத்தனை மக்களுக்கு நல்லது பண்ணார்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒரு கண்டென்ட்டுங்கிற வீட்டில் குடிச்சிட்டு போதை போட்டு வீடியோ போட்டிருப்பார். என்ன காரணம்னா முழுக்க முழுக்க வருமா இலவச வருமானம். இன்றைக்கி அடிக்கிற வெயிலில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான்னு போய் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிறதோ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தான். ஆனால் இந்த ஆள் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு குழந்தையும் பொண்டாட்டியும் காட்டிட்டு ஜாலியாக வருமானம் பார்த்துட்டு காரு, ஃப்ரிட்ஜு, பைக்கு, ஹெலிகாப்டர் வரைக்கும் எடுப்பாராட்டுக்குது. அந்த அளவுக்கு வருமானம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய மெயின் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பதினெட்டாயிரம் பேர் தான் பார்த்துருக்குறாங்க. வீடியோவே வியூஸே போக மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. எப்படிங்க போகு, என்ன வீடியோ இருக்குது? முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே குடிச்சிட்டுமே பொண்டாட்டியுமே சமையல் கட்டியுமே குழந்தையும் காட்டிட்டு வீடியோ போட்டால் எப்படி போகு? பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறாரு. ஆனால் போகிறத மீறி போனால் ஐம்பதாயிரம். அது வந்து ரொம்ப ஹோம் டூர் அப்படி போட்டால் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போகுது. நீங்கள் இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது, அது ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கே, நூற்றறுபது கே, இரநூறு கே. என்ன காரணம்னா அவர் கருத்து சார்ந்த வீடியோ தான். அது ஒரு கொங்கு ஈரோட்டுக்காரர் தான் சேனலில் வச்சுக்கிறேன். மாமியார், மருமகள், ஹஸ்பண்டு. அதில் ஒருத்தர் வேலைக்கு போய் ஹஸ்பண்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆர்கானிக்காக ஆர்கானிக் சம்மந்தமாக கருத்துள்ள வீடியோவாக தான் இருக்குங்க. ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கறி திங்கிறது ஒன்று, சமையல் கட்டு, குழந்த. அவர் ஒருத்தர் வேறு கேட்டுக்கிறாங்க, உங்கள் குழந்த பேர் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அந்த அதுக்கு இந்த அம்மா ஓவர் பில்டப் பண்ணியிருக்குது. ஐயோ என்ன சொல்கிறீங்க, எங்கள் பேரும் கூட தெரியாமல் இருக்குல்ல, எங்கள் குழந்த பேர் தெரிய தெரியலையா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஓவர் பில்டப்பு. குழந்த பேர் சொன்னால் இப்போ வேலை முடிஞ்சது. மொத்தத்தில் குழந்தைய காட்டி கணவன் மனைவி நல்லா வியாபாரம் பண்ணி பெருக பெருக வருமானத்தை பார்க்குறாங்க. மொத்தத்தில் இவங்க போடுறது கண்டென்ட்டே கிடையாது. நம்ம வீடியோ எடுத்துட்டிங்கன்னா ஆன்மீக வீடியோ தான் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, ஒரு கதைங்கிறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்தால் தான் படம் ஓடும். இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே கதையை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்து வியாபாரம் பார்க்குறாங்க. வேறு வழி இல்லை, கண்டென்ட் யோசிக்கும் தெரியும். கேட்டால் எனக்காக கண்டென்ட் கிடைக்கிறீங்க பாரு. மொத்தத்தில் இவங்க வீட்டில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே இவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு கண்டென்ட் போடுறது கண்டென்ட் கிடையாது. லைவில் வந்து வந்துட்டார், வந்துட்டு பெருமநாயம் பேசுகிறாரு. நாங்கள் அப்படிங்க, அதை வாங்கணுங்க, இதை வாங்கணுங்க. எப்படி வாங்குறீங்க? இலவச வருமானத்தில் வாங்குறீங்க. உழைச்சி வாங்கியிருந்தால் அது ஒரு பெருமநாயம் பேசலாம். உட்கார்ந்த இடத்துல வந்து இலவசமாக எல்லாமே வருது. அப்போ இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க.